அடுத்தபடியாக சூழ்நிலையியல் தகவமைவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈக்கலாஜிக்கல் அடாப்டேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சூழ்நிலையில, ஒரு என்விரான்மெண்ட்ல வெற்றிகரமாக வாழணும் அப்படின்னு சொன்னா உயிரினங்களுடைய கட்டமைப்புல ஏற்படக்கூடிய மாறுபாடுகள் தான் உயிரினங்களின் தகவமைப்புகள் அப்படிங்கிறது. இதை இங்கிலீஷ்ல என்விரான்மெண்டல் அடாப்டேஷன்ஸ் அப்படிங்கிறோம். அப்போ அது வாழக்கூடிய இடத்துல, அதாவது வாழ்விடம் சொல்லக்கூடிய ஹேபிடேட்ல நிலவக்கூடிய சூழலுக்கு தகுந்த மாதிரி உயிரினங்கள் உயிர் வாழ்வதற்காக என்ன செய்யும், இந்த தகவமைவுகள் உதவி செய்யக்கூடியதாக இருக்குது. அப்ப தாவரங்களுடைய வாழ்விடங்கள் மற்றும் அதற்கான தகவமைவுகள் என்விரான்மெண்டல் அடாப்டேஷன்ஸை பொறுத்து தாவரங்கள் என்ன செய்யலாம், கீழ் வருமாறு வகைப்படுத்தலாம். அதை எப்படி வகைப்படுத்தலாம் அப்படின்னா, நீர்வாழ் தாவரங்கள், வறண்ட நில தாவரங்கள், வளநில தாவரங்கள், தொற்று தாவரங்கள் மற்றும் உவர் சதுப்பு நிலவாழ் தாவரங்கள் சொல்லி 4 வகைகளாக பிரிக்கலாம். அதில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது நீர்வாழ் தாவரங்கள் அப்படிங்கிறது. இப்போ இந்த நீர்வாழ் தாவரங்கள் அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல என்ன சொல்றோம், ஹைட்ரோஃபைட்ஸ். ஹைட்ரோனா வாட்டர்னு அர்த்தம், பைட்ஸ்னா தாவரங்கள் அர்த்தம். இது எங்கே காணப்படும், நீர் அல்லது ஈரமான சூழலில் தான் இந்த தாவரங்கள் வாழக்கூடியதாக இருக்கும். அதனால இதுக்கு என்ன பேரு, நீர்வாழ் தாவரங்கள் பேரு. இப்போ இங்கே என்ன தொடர்பு இருக்கும் அப்படின்னா, நீர் மற்றும் காற்றினுடைய தொடர்பை பொறுத்து, இந்த தண்ணீருக்கும் அந்த ஏர்னு சொல்லக்கூடிய காற்றுக்கும் இடையில என்ன கான்டாக்ட் இருக்குங்கிறத பொறுத்து இது என்ன செய்யலாம், ஒரு 5 வகையாக பிரிக்கலாம். என்னென்ன வகைகள் அப்படின்னா, மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், அதே நேரத்தில் நீருள் மூழ்கி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், அதே நேரத்தில் நீரில் மூழ்கி வேரூன்றிய தாவரங்கள்னு பிரிக்கலாம். கடைசியாக வந்து நீர்நில வாழ் தாவரங்கள்னு பிரிக்கலாம். இது என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள். இது என்ன சொல்றாங்கன்னா ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஹைட்ரோஃபைட்ஸ். யாருடைய எந்த தொந்தரவும் இல்லாமல் சுதந்திரமா தண்ணியில மிதந்து கொண்டிருக்கக்கூடிய தாவரங்களை தான் மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள் அப்படிங்கிறோம். இது என்ன செய்யுது, நீருடைய மேற்பரப்புல சுதந்திரமா மிதக்கக்கூடியதா இருக்குது. இதுக்கும் மண்ணுக்கும் தொடர்பு இருக்குதானா, இல்ல, மண்ணோடு தொடர்பு கொள்வதில்லை. நீர் மற்றும் காற்றுடன் மட்டுமே தொடர்பு கொண்டு தண்ணீரில் மிதந்து காணப்படும். இதற்கு எடுத்துக்காட்டா ஆகாய தாமரை, ஐகோர்டியன் சொல்லக்கூடிய ஆகாய தாமரை உதாரணமா சொல்லலாம், பிஸ்டியா உதாரணமா சொல்லலாம். இதற்கு அடுத்தபடியா உல்ஃபியான்னு சொல்லக்கூடிய மிகச்சிறிய பூக்கும் தாவரத்தை இதற்கு உதாரணமா சொல்லலாம். அடுத்தது வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, வேர்கள் வந்து மண்ணில் பதிஞ்சிருக்கும், ஆனா அவற்றுடைய இலைகள் மற்றும் மலர்கள் எப்போதுமே நீருடைய மேற்பரப்புல மிதந்துகிட்டு இருக்கும். இந்த தாவரங்கள் மண், நீர், காற்று, முன்னாடி 2 தான் சொன்னோம், இங்க வந்து 3 சொல்றோம். மண், நீர், காற்று ஆகிய மூன்றுடனே தொடர்பு கொண்டிருக்கும். எடுத்துக்காட்டு நிலம்பூன்னு சொல்லக்கூடிய தாமரை, நிஃபியான்னு சொல்லக்கூடிய அல்லி, போட்டமோஜிட்டான் மற்றும் மார்சிலியா தாவரங்களை இதற்கு உதாரணமா சொல்லலாம். தாவர உலகை பொறுத்த மட்டும் எந்த விதைகள் வந்து மிகவும் நீடித்த வாழ்நாளை கொண்டவையா இருக்குது அப்படின்னா, தாமரையுடைய விதைகள் தான் மிகவும் நீடித்த வாழ்நாட்களை கொண்டவையா இருக்குது. அந்த நீர்வாழ் தாவரங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வரைபடத்துல பார்க்கலாம். அடுத்தபடியா நீரில் மூழ்கி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள். என்ன சொல்றாங்கன்னா சப்மர்ஜ்டு ஃப்ளோட்டிங் ஹைட்ரோஃபைட்ஸ் அப்படிங்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தாவரங்கள் முற்றிலும் நீரில் மூழ்கி இருக்குது. இவைகள் மண் மற்றும் காற்றோடு தொடர்பு பெற்றிருப்பதில்லை. மண்ணோட தொடர்பு இல்லை, காற்றோடைய தொடர்பு இல்லை. அப்ப இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னா செரட்டோஃபில்லம் மற்றும் இட்ரிகுலேரியான்னு சொல்லக்கூடிய தாவரங்களை இதற்கு உதாரணமா சொல்லலாம். அடுத்தது ரூட்டட் சப்மர்ஜ்டு ஹைட்ரோஃபைட், அதாவது நீரில் மூழ்கி வேரூன்றி இருக்கக்கூடிய நீர்வாழ் தாவரங்கள். இந்த தாவரங்கள் என்ன செய்யும்? தண்ணியில மூழ்கி இருக்கும், ஆனா மண்ணுல வேரூன்றி காற்றோட தொடர்பு கொள்ளாமடி காணப்படும். மண்ணில் நல்லா வேரூன்றி இருக்கும், காற்றோட எந்த தொடர்பும் இருக்காது. எடுத்துக்காட்டு ஹைட்ரில்லா, வாலிஸ்னேரியா மற்றும் ஐசாய்டஸ் அப்படிங்கிற தாவரங்களை இதற்கு உதாரணமா சொல்லலாம். அடுத்தது ஐந்தாவது இருக்கக்கூடியது நீர்நில வாழ்பவை அல்லது வேரூன்றி வெளிப்பட்ட நீர்வாழ் தாவரங்கள். பொதுவாக நீர்நில வாழ்பவை அப்படின்னாலே நம்ம ஒரு பேர் கேள்விப்பட்டிருப்போம், என்னது? ஆம்பிபியஸ் அப்படிங்கிறது. நீரிலையும் நிலத்திலையும் வாழ்றது. அதனால இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஆம்பிபியஸ் ஹைட்ரோஃபைட்ஸ்னு பேரு. இன்னொரு பேர் என்ன? ரூட்டட் எமர்ஜென்ட் ஹைட்ரோஃபைட்ஸ்னு பேர். அது வேரூன்றி வெளிப்பட்ட நீர்வாழ் தாவரங்கள்னு சொல்லலாம். இந்த தாவரங்கள் எப்படி இருக்குன்னா நீர் மற்றும் நிலப்பரப்பு தகவமைப்பு முறைகளுக்கு ஏற்றவாறு வாழக்கூடியதா இருக்குது. ஆழமில்லாத நீர்ல வாழக்கூடியதா இருக்குது. எடுத்துக்காட்டு ரெனன்குலஸ், டைஃபா மற்றும் சாஜிடேரியா தாவர வகைகளை சொல்லலாம். அடுத்ததாக ஒரு புதுசாக ஒரு தாவர வகை கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன பேர் அப்படின்னா ஹைக்ரோஃபைட்ஸ். பொதுவாக ஹைக்ரோமீட்டர் அப்படின்னா ஈரப்பதத்தை அளக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த ஹைக்ரோங்கிறது ஈரத்தன்மையுடைய சூழல் மற்றும் நிழல் இருக்கக்கூடிய இடங்கள்ல வளரக்கூடிய தாவரங்களுக்கு தான் என்ன பேர் அப்படின்னா ஹைக்ரோஃபைட்னு பேரு. இதற்கு எடுத்துக்காட்டா ஹேபனேரியான்னு சொல்லக்கூடிய ஆர்கிடுகளையும் பிரயோஃபைட்களை மாசுகளையும் இதற்கு உதாரணமாக சொல்லலாம். அடுத்தது இந்த தகவமைப்பில் புற அமைப்பில் ஏற்படக்கூடிய தகவமைப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது மார்பலாஜிக்கல் அடாப்டேஷன்ஸ் அப்படிங்கிறது. பொதுவாக வேரில் என்ன தகவமைப்பு இருக்குது, தண்டில் என்ன தகவமைப்பு இருக்குது, இலைகள் என்ன தகவமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக உல்ஃபியா மற்றும் சால்வினியாவில் வேர்கள் வந்து முற்றிலுமாக காணப்படுறதில்லை. அல்லது ஹைட்ரில்லால குறைவுற்ற வளர்ச்சியுடனும் ரெனன்குலஸ்ல நன்கு வளர்ச்சியடைந்த வேர்களும் காணப்படக்கூடியதாக இருக்குது. வேர் மூடிகளுக்கு பதிலாக இங்க என்ன இருக்குன்னா வேர் பைகள் அமைஞ்சிருக்குது. எடுத்துக்காட்டு ஆகாய தாமரையை உதாரணமாக சொல்லலாம். அடுத்து தண்டுல என்ன மாடிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீருள் மூழ்கி தாவரங்கள்ல நீண்ட மிருதுவான பஞ்சு போன்ற நீட்சியடைந்த தண்டு காணப்படுது. இதெல்லாம் அதுக்கு ஒரு சாதகமா இருக்குது. அதே மாதிரி மிதக்கும் தாவரங்கள்ல தண்டு எப்படி இருக்குன்னா தடித்து குறுகிய பஞ்சு போன்ற ஓடு தண்டோடு இருக்குது. அதே மாதிரி வேரூன்றி மிதக்கும் தாவரங்கள்ல இது எப்படி இருக்குன்னா கிடைமட்ட தண்டாக காணப்படுகிறது. எப்படி சொல்றாங்கன்னா கிழங்கு போன்று காணப்படக்கூடியதா இருக்குது. இதெல்லாம் வந்து அதற்கு இருக்கக்கூடிய தகவமைப்புகளை காணப்படக்கூடியதா இருக்குது. அதே மாதிரி தரைபடர் ஓடுதண்டு, தரை கீழ் உந்து தண்டு, தரை மேல் ஓடுதண்டு, தண்டு மற்றும் வேர் பதியன்கள், கிழங்குகள், உறங்குநிலை நுனிகள் ஆகியவற்றின் மூலமும் உடலை இனப்பெருக்கம் நடக்கக்கூடியதா இருக்குது. அடுத்ததா இலைகள்ல இருக்கக்கூடிய தகவமைப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வாலிஸ்னேரியான்னு சொல்லக்கூடிய நீர்வாழ் தாவரத்தில் இலைகள் எப்படி இருக்கு? ரொம்ப மெல்லியவையாக இருக்குது, நீண்டதாக இருக்குது, பட்டையான நாடா போன்ற வடிவம் உடையதாக இருக்குது. அதே மாதிரி பொட்டோமோஜிட்டானில் இதில் இலைகள் வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப மெல்லியவையாக இருக்கும், இதுலேயும் நீண்டவையாக காணப்படும். செரட்டோபில்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரத்தில் நுண் பிளவுற்ற இலைகள் காணப்படக்கூடியதாக இருக்குது. அடுத்து அல்லியில் எப்படி இருக்குது, தாமரையில் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நிம்ஃபைன்னு சொல்லக்கூடிய அல்லி, நிலமோன்னு சொல்லக்கூடிய தாமரையில் மிதக்கும் இலைகள் எப்படி இருக்கும்? பெரியதாக காணப்படும், தட்டையாக இருக்கும். அதே மாதிரி ஐகார்டியா மற்றும் டிராஃபால இலைக்காம்பு பருத்து காணப்படும், பஞ்சு போன்று காணப்படக்கூடியதாக இருக்குது. அடுத்தபடியாக வேரூன்றி வெளிப்பட்ட நீர்வாழ் தாவரங்கள். இதில் எப்படி இருக்குன்னா ரெண்டு வகையான இலைகள் இருக்குது. ஒன்று வந்து நீர்மட்டத்திற்கு கீழே பிளவுற்ற இலைகளும் நீர்மட்டத்திற்கு மேலே முழுமையான இலைகளும் காணப்படும். எடுத்துக்காட்டு ரடன்குலஸ், லிம்னோஃபில்லா, எட்ரோஃபில்லா மற்றும் சாஜிடேரியா தாவரங்களை சொல்லலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே புற அமைப்பில் ஏற்படக்கூடிய தகவமைப்புகள், அதாவது மார்பலாஜிக்கல் அடாப்டேஷன்ஸ் அப்படிங்கிறது. அடுத்ததாக சொல்ல போகிறது என்ன அப்படின்னா உள்ளமைப்பில் ஏற்படக்கூடிய தகவமைப்புகள், அதாவது அனட்டாமிக்கல் அடாப்டேஷன்ஸ். இப்போ இதற்கு உதாரணமாக ஹைட்ரிலாவோட தட்டினுடைய குறுக்குவெட்டு தோற்றத்தை கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன மாடிஃபிகேஷன்ஸ் இருக்குங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம். இதில் என்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா உள்ளமைப்பில் கியூட்டிக்கிள் முழுமையாக காணப்படாமலோ அல்லது காணப்பட்டால் மெல்லியதாகவோ அல்லது குறைவாகவோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இதுதான் உள்ளமைப்பில் ஏற்படக்கூடிய தகவமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாறுபாடாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் புறத்தோல் எப்படி இருக்குன்னா ஓரடுக்காக காணப்படும். நன்கு வளர்ச்சி அடைந்த ஏரன் கைமா, அதாவது காற்று நிரம்பி இருக்கக்கூடிய ஏரன் கைமாலான புரணி காணப்படும். வாஸ்குலர் திசுக்கள் என்ன செய்யும்னா குறைவான வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இது மட்டும் இல்லாம வேரூன்றி வெளிப்பட்ட நீர்வாழ் தாவரங்கள்ல வாஸ்குலர் திசுக்கள் எப்படி இருக்குன்னா நன்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அதே மாதிரி வேரூன்றி வெளிப்பட்ட நீர்வாழ் தாவரங்களை தவிர மற்ற தாவரங்கள்ல நல்ல வலுவை கொடுக்கக்கூடிய திசுக்கள் பொதுவாக காணப்படாது. இங்க வந்து பித்து செல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஸ்க்ளீரன் கைமாவால் காணப்படும், அதாவது ஸ்க்ளீரன் கைமாவால் ஆனது. அடுத்தது பிசியலாஜிக்கல் அடாப்டேஷன்ஸ் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்வியல் தகவமைகளும் இருக்குது. பொதுவாக நீர்வாழ் தாவரங்கள் அப்படிங்கிறது காற்று இல்லாத சூழலை தாங்கிக் கொள்ளக்கூடிய திறன் படைத்ததாக இருக்குது. இது மட்டும் இல்லாம இது என்ன செய்யும் அப்படின்னா வாயு பரிமாற்றத்திற்கு உதவக்கூடிய சிறப்பு உறுப்புகளையும் இது பெற்றிருக்குது.